ஹலோ காய்ஸ், நம்ம கிச்சனை என்ன வீடியோன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம மாம்பழம் இருக்கிறதுனால மாம்பழம் பப்பட் தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம தோல் சீவிடலாம். இதுமாதிரி நல்ல பழமாக எடுத்து தோல் சீவிட்டு நம்ம வந்து கிரேட்டரில் வச்சு துருவி எடுத்துடலாம். இதை நார் மாம்பழமாக இருக்குது, அதனால தான். இல்லைன்னா நம்ம அப்படியே கட் பண்ணி அரைச்சி கூட போட்டுக்கலாம். ம் பார்த்தீங்கன்னா நம்ம பழம் எல்லாம் புழிஞ்சாச்சு. இதெல்லாம் கொட்டை தோல் எல்லாமே இவ்வளோ தான் வந்திருக்கு. நம்ம இது வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வடிகட்டிடணும். ஏன்னா நார் இருக்குது, அதனால தான். இது ரெண்டு டைமாக போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வடிகட்டிடலாம். இந்த மாதிரி நல்லா வடிகட்டினோன்னா நாரெலாம் மேலே நின்று போயிடும். இது வந்து நீல மாங்காய், அதனால் நார் இருக்குது. பங்கனப்பள்ளி அந்த மாதிரி மல்கோவா அந்த மாதிரிலாம் இருந்தால் நம்ம வடிகட்ட தேவையில்லை, அப்படியே அரைச்சி போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இவ்வளோ நார் இருக்குது. இப்போ நம்ம அப்படியே போட்டிருந்தோம்னா நார் நாராக இருக்கும், இந்த பப்பட்டு சாப்பிட முடியாது. அதனால் வடிகட்டி எடுத்தாச்சு. கடாய் சூடு பண்ணிட்டோம். இப்போ இதில் ஊற்றிடலாம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கை விடாமே நல்லா ஐயில் வச்சுட்டு கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா பிடிச்சிக்கும் டக்குன்னு. நம்ம ரொம்ப ஒரு பத்து நிமிஷமாவது கிளறணும் அதை. நம்ம வந்து மாம்பழம் இனிப்பாக இருக்கிறதுனால ஒரு முக்கால் கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். அது ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து சர்க்கரை நல்லா கரையிட்டோம், அப்போ தான் நமக்கு கம்பி பதம் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆகிட்டு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதான் ஒரு கம்பி பதம். இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம தட்டில் வந்து நெய் தடவிடலாம். அப்போ தான் நம்ம போடும் போது ஒட்டாமல் இருக்கும். இப்போ இதை நம்ம மொண்டு தட்டில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நம்மளை நல்லா இழைச்சி விட்டுடலாம் இதை. இப்போ நம்ம இதுமாரி எல்லா தட்டுலையும் ஊற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா பப்பட் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம இது மெதுவாக எடுத்து கட் பண்ணிட வேண்டியதான் பீஸு. கட் பண்ணி டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோன்னா எப்போ வேணால் சாப்பிட்டுக்கலாம், பசங்களுக்கு கொடுக்கலாம். நான் கொஞ்சம் மெலிசாக ஊற்றுனதுனால சீக்கிரமாக காஞ்சிட்டு, கொஞ்சம் இல்லைன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட லேட்டாகும். பாருங்கள் என்ன அழகாக சூப்பராக வந்துடுச்சு.
பார்த்திங்கன்னா இந்தமாதிரி ரோல் பண்ணிடலாம். நம்ம டப்பாவில் போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் தான் பண்ணேன். நீங்கள் நிறையா பண்ணிங்கனாலும் வச்சுக்கலாம், எவ்வளோ நாளைக்கு வேணாலும் வீணாக போகாது. ஏன்னா நம்ம வந்து பாவு கா சர்க்கரை பாவில் காய்ச்சறதுனால அப்படியே இருக்கும். பாருங்கள், பப்பட் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். பாய்.
Bye bye.